1 சாமுவேல் அதிகாரம் 1 வசனம் 18. அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அன்னாளை குறித்து தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம், தெரிஞ்ச ஒரு சம்பவம். அன்னாள் என்பவங்களுக்கு பிள்ளை இல்லை. அதனால அவங்க மனம் ரொம்ப வேதனையோட கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களால அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல. அவங்களுக்குன்னு வைத்திருக்கிற, அவங்களுக்கு கிடைச்ச எதையுமே அவங்களால அது நிமித்தம் அவங்க சந்தோஷம் அடையலை. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு விதமான துக்கம் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகிறாங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் அவங்களுடைய இருதயத்தை ஊற்றுறாங்க. அதற்கு அப்புறம் அவங்க துக்க முகமாய் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ஆசிர்வாதம் பெற்ற அப்புறம் அவங்க துக்க முகமாய் இருக்கவில்லை என்பதில்லை. கர்த்தருடைய சமூகத்தில் அவங்க போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றின பின்பாக அவங்க துக்க முகமாய் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட இதை பேசுகிறார். இப்படி நாம் இருக்கணுங்கிறத ஏசப்பா விரும்புகிறாங்க. இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்குறவர்கள், நீங்கள் சந்திக்கிறவங்க, இவங்க வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு நபரை இருதயத்தில் வைத்திருக்கிறீங்க பாருங்க.
உங்க
அது உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற உங்களுடைய கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை உங்களுடைய கசினாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள் மருமகன்கள் யாராக வேணால் இருக்கலாம். நீங்கள் சந்திக்கிற யாரை குறித்து நீங்கள் இவங்க வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை, இப்படி நம்ம வாழ்க்கை இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி ஒரு கணவர் இருந்தால் எப்படி இருக்கும், இல்லை இப்படி ஒரு மனைவி நம்மளுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், இல்லை இப்படி ஒரு குடும்பம் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், இப்படி ஒரு அம்மா அப்பா நமக்கு இருந்தால், நீங்கள் எதை நீங்கள் உங்கள் இருதயத்தில் இப்படி எனக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் பெருசாக நினைக்காம மற்றவங்களை பார்த்து அவங்க வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை, கண்ணீர் இல்லைன்னு யாரை நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உண்மையாக பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டத்தோட வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பிரச்சனைகள் இருக்குது. இதை நீங்கள் ஆணி அடித்த மாதிரி இருதயத்தில் பதிச்சு வச்சுருக்கணும். எல்லாரோட லைஃப்லையுமே ப்ராப்ளம்ஸ் இருக்கதாங்க செய்யுது. நாம் ஒரு விதமான ப்ராப்ளம் சந்திப்போம், இன்னொருத்தவங்க இன்னொரு விதமான ப்ராப்ளம் சந்திப்பாங்க.
அவ்வளோ பணம் வைத்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அதனால நம்மக்கிட்ட இருக்கிறது போதும் அப்படிங்கிற ஒரு இருதயம் நமக்கு வேண்டும். அண்ட் உங்கள் இருதயத்தில் அநேக பாரங்கள் இருக்குது, கவலைகள் இருக்குது, வேதனைகள் இருக்குது. மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத, சொன்னால் அவங்க அதை கரெக்டாக புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அதை தப்பாக எடுத்துப்பாங்க. ஆனால் ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் நம்பி சொல்லலாம். யார் தெரியுமா? ஏசப்பா. ஆமாங்க, உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய வீக் பாயிண்ட்ஸை வெளியே சொல்லாத ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒருவர் என்றால் அவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவருடைய சமூகத்தில் போய் உங்களுடைய பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் இறக்கி வச்சிருங்க. அதற்கப்புறம் நீங்கள் துக்க முகமாக இருக்கக்கூடாது என்பதை கர்த்தர் இந்த நாளில் நமக்கு சொல்கிறாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம். இதை நீங்கள் எப்போ கேட்குறீங்க என்பது எனக்கு தெரியல. உங்களால் எப்போ தனிமையான ஒரு இடத்துல போக முடியுமோ அந்த இடத்துல போய் இந்த வார்த்தையை ஒரு வாட்டி கூட கேட்டு அப்பாவோட பாதத்தில் போய் அமர்ந்து உங்கள் இருதயத்தின் பாரங்கள், கவலைகள், உங்களுக்கு என்னென்ன சொல்லணும்னு தோணுதோ, ஒருத்தவங்க கிட்ட கால் பண்ணி இல்லை இன்னொருத்தவங்க கிட்ட போய் நம்ம பாரங்களை சொன்னாலும் அதை இன்னொருத்தவங்க கிட்ட அவங்க ஷேர் தான் பண்ணுவாங்களே தவிர அதில் நமக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைக்காது. ஆனால் ஏசப்பா கிட்ட நம்ம சொல்லும்போது அந்த பாரம் நம்மளை விட்டு மாறும். ஆமாங்க, ஏசப்பாவோட பாதத்தில் அமர்ந்து உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லாத்தையும், ஏசப்பா இப்படி இப்படி இருக்குப்பா, இப்படி இப்படி எனக்கு தோணுதுப்பா, இப்படி இப்படி என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குப்பா, எனக்கு இப்படி இப்படி ஆசைகள் எல்லாம் இருக்குது, ஏசப்பாவுடைய பாதத்தில் போய் அமர்ந்து சொல்லிருங்க.
எல்லாவற்றையும்.
அண்ட் ஏசப்பா, இந்த பாரம் எனக்குள்ளே இருக்கக்கூடாது, இந்த கண்ணீர் இன்னுமே என்னை தொடரக்கூடாது, நான் இதுக்கப்புறம் துக்க முகமாக இருக்கக்கூடாது. உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்ல, என்னுடைய பாரத்தை எல்லாம் உங்கள் பாதத்தில் நான் இறக்கி வைக்கிறேன். இந்த பாரம் என்னை தொடராதபடிக்கு எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு நீங்கள் கேளுங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த சமூகத்திற்கு முன்பாக போகிறதற்கு முன்பாக உங்கள் இருதயம் எப்படி இருந்துச்சோ அதற்கு அப்புறம் உங்களுடைய இருதயம், உங்களுடைய மனது எல்லாவற்றிலையுமே ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
உண்மையாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதை தான் ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. தேவ சமூகத்தில் போய் நம்மளுடைய இருதயத்தின் பாரத்தை ஊற்ற போகிறோம். நம்மளுடைய இருதயம் இதற்கு அப்புறமாக துக்கமாய் இருக்கக்கூடாது. நம்மளுடைய முகங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், எந்த துக்கத்தையும் இனிமே நம்ம சுமக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அப்பாவோட பாதத்தில் நம்ம எல்லாவற்றையும் சொல்லிட்டோம். ஆமேன். Have a blessed day. God bless you.